KKK 360° academy.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் UG TRB நியமன தேர்வு, தேர்வு 3க்கான வினாத்தாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். கொஸ்டின் நம்பர் 1, கீழ்கண்ட கூற்றுகளை ஆய்வு செய்க. 1. பாம்பே கிரானிக்கிள் 1913இல் தொடங்கப்பட்டது. 2. அந்த இதழின் ஆசிரியராக ஹார்னிமேன் இருந்தார். 3. பஞ்சாப் அரசியல் நிகழ்வுகள் அந்த இதழில் விரிவாக வெளிவந்தன. சரியான விடை அனைத்தும் சரி. கொஸ்டின் நம்பர் 2, 1923இல் ஃபார்வர்டு என்ற இதழை ஆரம்பித்தவர் யார்? சரியான விடை CR Das. Question number 3, சரியானது எது? 1. அவுரங்கசீப் காலத்தில் நாடு முழுவதும் அலைந்து செய்திகளை சேகரிக்கும் செய்தியாளர் வாக்கியானாவிஸ் என்பர். 2. செய்திகளை அரசிடமிருந்து எடுத்துச் சென்று மக்களுக்கு வழங்கும் செய்தியாளர் சவானிக் நாவிஸ் என்பர். 3. ரகசிய செய்தியாளர் கோஃபியா நாவிஸ் என்பர். 4. நாவிஸ் என்ற லத்தீன் சொல் மக்கள் தொடர்பு அதிகாரி என்று பொருள். சரியான விடை 1, 2, 3 மட்டும் சரி. கொஸ்டின் நம்பர் 4, செய்தித்தாள்களை காலை வரிசைப்படுத்துக. 1. பெங்கால் கெஜெட் 1780 ஜனவரி 29. Calcutta Gazette and Oriental Advertiser 1784. 3. India Gazette 1780 November 18. Bengal Journal 1785. சரியானது 1, 3, 2, 4 சரி. கொஸ்டின் நம்பர் 5, இந்தியன் வேர்ல்ட் 1797 என்ற இதழின் ஆசிரியர்? சரியான விடை வில்லியம் டூயன்.
கொஸ்டின் நம்பர் 6, தவறானது எது? 1, ஆசியட்டிக் மிரர் 1794. 2, ஓரியண்டல் ஸ்டார் 1798. 3, ரிலேட்டர் 1799. 4, டெலிகிராம் 1786. இதில் தவறானது டெலிகிராம் 1786. அதற்கான சரியான விடை 1796 டெலிகிராம் தான் சரியான விடை. கொஸ்டின் நம்பர் 7, பிராமி சேவதி என்ற இருமொழி இதழை வெளியிட்டவர்? சரியான விடை ராஜாராம் மோகன் ராய். கொஸ்டின் நம்பர் 8, காமாட்சி நடராஜன் தொடங்கிய இதழ்? சரியான விடை Indian Social Reformer, Bombay. Question number 9, K.C. Roy 6 India இதழ்களின் ஆவண அரவணைப்போடு 1910 தொடங்கிய செய்தி நிறுவனத்தின் பெயர் என்ன? சரியான விடை Associate Press of India. Question number 10, underground newspaper என்று அழைக்கப்பட்ட செய்தித்தாள் எது? சரியான விடை புல்லட்டின். கொஸ்டின் நம்பர் 11, 1930ஆம் ஆண்டு மே மாதத்தில் பிரஸ் ஆர்டினன்ஸ் கொண்டு வரப்பட்ட போது இந்த இதழாளர்களின் தலைவராக இருந்தவர் யார்? சரியான விடை ரங்கசாமி ஐயங்கார். கொஸ்டின் நம்பர் 12, 1927ஆம் ஆண்டு சதானந்தம் என்பவரால் தொடங்கப்பட்டு இந்திய இதழில் வரலாற்றில் முக்கிய இடம் பெற்ற செய்தி நிறுவனம் எது? சரியான விடை Free Press of India. Question number 13, Indian Press Emergency Power Act எந்த ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது? சரியான விடை 1931. Question number 14, 1933 பிப்ரவரி 11 அன்று மகாத்மா காந்தியடிகள் ஹரிஜன் இதழை எந்த தொழிலதிபரின் உதவியுடன் வெளியிட்டார்? சரியான விடை G.D. Birla. Question number 15. India மற்றும் கீழை நாட்டு இதழ்கள் கழகம் எந்த ஆண்டில் ஏற்படுத்தப்பட்டது? சரியான விடை 1939. Question number 16. 1941இல் இந்திய மொழி செய்தித்தாள் கழகம் எங்கு அமைக்கப்பட்டது? சரியான விடை பம்பாய், மும்பை. Question number 17. கட்டுப்படுத்தப்பட்ட செய்தித்தாள்களை வெளியிடுவதை விட அவற்றை நிறுத்தியே விடலாம் என்ற கூற்று யாருடையது? சரியான விடை மகாத்மா காந்தி. Question number 18. 1. National press நிறுவனம், பம்பாய். 2. ஆனந்த பஜார் பத்திரிகை, கல்கத்தா. 3. கஸ்தூரி மக்கள் நிறுவனம், சென்னை. மேலே கூறப்பட்டவற்றில் எது சரி? சரியான விடை அனைத்தும் சரி. Question number 19. Mahatma Gandhi அவர்களின் மறைவுச் செய்தியை முதலில் வெளியிட்ட மாலை செய்தித்தாள் எது? சரியான விடை Madras Mail. Question number 20. 1949ஆம் ஆண்டு ராய்ட்டர் ஒப்பந்தத்துடன் உருவான இந்தியாவின் மிகப்பெரிய செய்தி நிறுவனம் எது? சரியான விடை Press Trust of India. Question number 21. உலக நாடுகள் செய்தித்தாள் நிறுவனம் என்ற அமைப்பு எந்த நாட்டில் உள்ளது? சரியான விடை சுவிட்சர்லாந்து. Question number 22. கூற்று 1. இந்தியாவின் தலைசிறந்த ஆங்கில செய்தித்தாளாக விளங்கும் அமிர்த பஜார் பத்திரிகா 1872ஆம் ஆண்டு வங்காள மொழியில் தொடங்கப்பட்டது. கூற்று 2. 1878ஆம் ஆண்டு தாய்மொழி இதழ்கள் சட்டத்திலிருந்து தப்பி பிழைக்க அது ஆங்கில மொழி நாளிதழாக மாற்றம் பெற்றது. மேற்கண்ட கூற்றுகள் தொடர்பாக சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். சரியான விடை கூற்று 1 மற்றும் கூற்று இரண்டும் சரி.
Question number 23. Bhaskara Bharat, Samata ஆகிய இதழ்களை ஆரம்பித்தவர் யார்? சரியான விடை BR Ambedkar. Question number 24. மாச தினச்சரிதை என்ற இதழ் வெளிவந்த ஆண்டு எது? சரியான விடை 1812. Question number 25. Tamil Portugal மொழி அகராதி எந்த ஆண்டு எங்கிருந்து வெளிவந்தது? சரியான விடை 1679, Ambalakkad, Kerala. Question number 26. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1. 1714இல் தரங்கம்பாடி அச்சகத்தில் இருந்து விவிலியத்தின் புதிய ஏற்பாடு தமிழ் மொழியில் அச்சாகியது. கூற்று 2. 1831ஆம் ஆண்டு தமிழ் மேகசின் என்ற திங்கள் இதழை சென்னை கிறித்துவ சமய பரப்பு கழகத்தார் வெளியிட்டனர். இதில் சரியான விடை கூற்று 1 மற்றும் கூற்று 2 இரண்டும் சரி. Question number 27. Kirupananda Variyar 1936ஆம் ஆண்டு வெளியிட்ட இதழின் பெயர் என்ன? சரியான விடை Thiruppugazh Amirtham. Question number 28. தவறானது எது? 1. பால்யநேசன் 1859. 2. தேசோபகாரி 1869. 3. தத்துவ போதின 1864. சரியான விடை விவேக விலாசம் 1866. Question number 29. சரியானது எது? 1. மறைமலை அடிகள் அறிவுக்கடல் இதழ். மதுரை தமிழ்ச்சங்கம் செந்தமிழ் இதழ். 3. சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் செந்தமிழ் செல்வி இதழ். 4. கரந்தை தமிழ்ச்சங்கம் தமிழ் பொழில் இதழ். சரியான விடை அனைத்தும் சரி. Question number 30. Subramania Bharathiyar Swadesamitran இதழில் உதவி ஆசிரியராக பணியாற்றிய காலத்தில் பாரதியாருக்கு வழங்கப்பட்ட மாத சம்பளம் எவ்வளவு? ரூபாய். சரியான விடை ரூபாய் 17.5. Question number 31. சரியானது எது? இதழ்கள், அவை வெளிவந்த இடங்கள். பாரிமலர் பாரிஸ், குமரி வாஷிங்டன், வாழும் தமிழ் உலகம் இங்கிலாந்து, வணக்கம் தென்னாப்பிரிக்கா. சரியான விடை கூற்று 1, 2 மற்றும் 4 சரி. Question number 32. Ramabanam என்ற இதழ் எவ்வகை இதழ்? சரியான விடை புலனாய்வு இதழ். Question number 33. 1843ஆம் ஆண்டு தேவேந்திரநாத் தாகூர் வங்க மொழியில் தொடங்கிய அறிவியல் இதழ் எது? சரியான விடை தத்துவ போதினி பத்திரிகா. Question number 34. 1929ஆம் ஆண்டு வெளிவந்த ரெட்டிகுலராணி என்ற இதழ் எவ்வகை இதழ்? சரியான விடை சமூக இதழ். Question number 35. சரியானது எது? கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்க. அமிர்தவசனி 1860 என்பது மகளிர் இதழ். 2. ராக்கி 1979 என்பது சிறுவர் இதழ். 3. பத்ரிலேகரி 1922 என்பது சட்ட இதழ். 4. தமிழ்கடல் 1933 என்பது அறிவியல் இதழ். சரியான விடை அனைத்தும் சரி. Question number 36. Tamil மலர் என்ற இதழ் எங்கிருந்து வெளிவந்தது? சரியான விடை கள்ளிக்கோட்டை.
Question number 37. பின் வருவனவற்றில் தமிழின் முதல் திரைப்பட இதழாக கருதப்படுவது எது? சரியான விடை சினிமா உலகம். Question number 38. ஐ என்ற இதழ் எப்போது வெளிவந்தது? 1937 சரியான விடை. Question number 39. கீழே கொடுக்கப்பட்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1. தத்துவ போதினி 1864 என்னும் இந்து சமய இதழ் தொடங்கப்பட்ட பொழுது சேதுபதி மன்னர்கள் மரபை சார்ந்த பொன்னுச்சாமி தேவர் 1000 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். கூற்று 2. விவேக விலாசம் 1865 என்ற இதழ் இந்து சமய இதழ்களின் தோற்றத்திற்கு காரணமாய் அமைந்தது. மேற்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? சரியான விடை கூற்று 1 மற்றும் சரி, இரண்டும் சரி. Question number 40. மெய்வழி அனந்தர் இயக்கத்தார் வெளியிட்ட இதழ் எது? சரியான விடை சாகாக்கலை. Okay friends, thank you.